வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருவாரூரில் காய்கறிகளின் விலை திடீர் உயர்வால் மக்கள் பாதிக்கப்பட்டனர். 30க்கு விற்ற தக்காளி 60 ரூபாய் வரை எகிரியது. காய்கறி விலை உயர்வால் நுகர்வோர் பாதிக்கப்பட்டனர். கோடையில் காய்கறிகளின் விளைச்சல் குறைந்ததால் விலை அதிகரித்ததாக காய்கறி வியாபாரிகள் கூறினர்.
தேனியில் சம்பளம் வழங்காததை கண்டித்து தூய்மைப் பணியாளர்கள் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். நகராட்சி ஆணையர் பேச்சுவார்த்தை நடத்தினார். சம்பளம் மற்றும் பென்ஷன் வழங்குவது குறித்து ஒப்பந்த நிறுவனத்திடம் பேசி தீர்வு காணப்படும் என உறுதியளித்தார். இதனையடுத்து தர்ணா முடிவுக்கு வந்தது.
திண்டுக்கல் அருகே தாமரைப்பாடியில் 20 ஆண்டுகளுக்கு பின் மத நல்லிணக்க மீன்பிடி திருவிழா நடந்தது. இந்துக்கள் கன்னிமார் தெய்வத்திற்கு சிறப்பு அபிஷேகம் செய்தும் முஸ்லிம்கள் பாத்தியா ஓதியும் மீன்பிடி விழாவில் பங்கேற்றனர். ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் வலைகளுடன் கண்மாயில் இறங்கி நாட்டு ரக மீன்களை பிடித்து மகிழ்ந்தனர். இதில் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பங்கேற்றனர்.
குற்றாலம் மெயின் அருவியில் இன்று காலை சுற்றுலா பயணிகள் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அருவியின் மேல் பகுதியிலிருந்து மலைப்பாம்பு ஒன்று விழுந்துள்ளது. அதை பார்த்த சுற்றுலா பயணிகள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். தீயணைப்பு வீரர்கள் 8 அடி நீள மலைப்பாம்பை பிடித்து மலைப்பகுதியில் விட்டனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் தென்னமனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கருப்பணன் ராமு, வயது 65. இவர் குவைத் சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் தொடர்ந்து 26 ஆண்டுகளாக பணியாற்றினார். அவர் பணி நிறைவு செய்து அதற்கான தொகையை பெற்றுக் கொண்டு சொந்த ஊர் திரும்ப தயாரானார். விமான டிக்கெட் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டது. இதனால் ஒரு வாரத்தில் ஊருக்கு வரவேண்டியவர் குவைத்திலேயே தங்க வேண்டியதாயிற்று. இந்நிலையில் அவர் தங்கியிருந்த அபார்ட்மெண்டில் நேற்று பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. அதில் சிக்கிய கருப்பணன் ராமுவை மீட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு அவர் இறந்தார்.
எனது தந்தையை உயிருடன் பார்க்க முடியாவிட்டாலும் உடலை சொந்த ஊருக்கு கொண்டுவர மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மகன் சரவணகுமார் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தார்.
எங்கள் அப்பா பேர் கருப்பணன் ராமு. அவங்க குவைத்தில் 26 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக அவருக்கு விசா முடிஞ்சதுனால அவங்க வந்து ரூமில் தங்கியிருந்தாங்க. ஊருக்கு வரது இந்த ஒரு 4 நாளில் ஊருக்கு வர வேண்டியது இருந்துச்சு. அந்த தங்கியிருந்த ரூமில் வந்து அதிகாலையில் 4 மணி அளவில் தீப்பற்றிக்கிச்சு. அந்த இதில் வந்து மூச்சு திணறல் ஆகி அப்பா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு ஐசியூவில் வச்சுருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இறந்துட்டாதான் சொல்கிறாங்க. அது நம்பக்கூடிய செய்தியாக இருக்கா என்னன்னு தெரியல. அதனால் தமிழக அரசுக்கும் இந்திய அரசுக்கும் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். எங்கள் அப்பா உடலை, உயிரை தான் பார்க்க முடியல, உயிரோட அவர் உடலையாச்சும் என்கிட்ட கண்ணில் காமிச்சிங்கன்னா மிக்க நன்றியாக இருக்கும், நல்லதாக இருக்கும்.
கரூர் மாவட்டம் புகழூர் தமிழ்நாடு செய்தித்தாள் காகித ஆலையில் சீனியர் மேலாளராக பணியாற்றி வருபவர் மணிகண்டன். இவரது மனைவி சண்முகப்பிரியா. 9 வயது மகன் ஐஸ்வர்யன் 5ஆம் வகுப்பு படிக்கிறார். கோவிட் காலத்தில் தந்தை பயன்படுத்திய சிறிய மியூசிக் கீபோர்டை ஐஸ்வர்யன் ஆர்வத்துடன் வாசித்து பழகினார். அவரது மியூசிக் ஆர்வத்தை பார்த்த அவரது தந்தை வெங்கமேட்டில் உள்ள மியூசிக் அகாடமியில் சேர்த்தார். அங்கு மிகுந்த ஆர்வத்துடன் மியூசிக் கீபோர்டு வாசிப்பை திறமையுடன் கற்றுக்கொண்டார். கடந்த 4 ஆண்டுகளில் 8 கிரேடுகளை முடித்து சாதனை படைத்தார். இதன் மூலம் ஏற்கனவே 12 வயது சிறுமி ஒருவர் 8 கிரேடு முடித்த சாதனையை 9 வயது ஐஸ்வர்யன் முறியடித்து உலக சாதனை படைத்தார். இவரது சாதனையை India book of records, golden book of world record, unique world record உள்ளிட்ட நிறுவனங்கள் அங்கீகரித்துள்ளன. 9 வயதில் மியூசிக் கீபோர்டில் 8 கிரேட் முடித்து உலக சாதனை புரிந்த மாணவன் ஐஸ்வர்யனுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளது.
கரூரில் வீட்டில் மியூசிக் டஸ் எனி திங் அகாடமியில் பண்ணுறேன். நான் வந்து கொரோனா டைமில் இன்ட்ரெஸ்ட் ஆனதுனால அப்போலேருந்து ஆரம்பித்து இப்போ முடிச்சிருக்கேன். குட்டி வயசுலேயே 8 கிரேட் முடிச்சதுனால இந்த 3 வேர்ல்டு ரெக்கார்டும் பண்ணியிருக்கேன். 4 இயர்ஸாக போய்கிட்டு இருக்கேன். கொரோனா டைமில் நிறைய பாட்டு கேட்கறதுனால அப்போலேருந்தே ப்ராக்டிஸ் எடுப்பேன்.
என்ன ரெக்கார்ட் பண்ணுங்க?
Golden book of world record ஒன்று, Indian book of record, unique book of world record வந்து அப்ளை பண்ணாங்க முடிச்சதுனால.
எப்படி அப்ளை?
எம் ஐஸ்வர்யன். ஆக்சுவலாக கொரோனாவில் வந்து வீட்டில் ஒரு சின்ன கீபோர்டு இருந்தது. அதை வந்து லாக்டவுன் பீரியடில் சும்மா இருக்காம நான் ஸ்டார்ட் பண்ணி விட்டது தம்பிக்கு. அப்படியே இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சோடனே சரின்னு சர்ச் பண்ணோம். அங்கே மியூசிக் டெக்ஸ்டைல் அகாடமியோட மிஸ்டர் நவீனை மீட் பண்ணோம். ஸோ தம்பிக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால நாங்கள் கிராஜுவலாக அப்படியே பண்ணோம். இது ரெக்கார்டுக்காக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணல, கேஷுவலாக ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் அது வந்து அதில் வந்து அமைஞ்சதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். அதுக்கு வந்து தம்பியோட இன்ட்ரெஸ்ட்டும் முக்கியமான காரணம். நாங்கள் என்ன சப்போர்ட் பண்ணாலும் அதுக்கு இன்ட்ரெஸ்ட், விளையாட்டு பையன் இல்லையா, இன்ட்ரெஸ்ட் வரணுன்றது பெரிய விஷயம். அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்ததுனால நாங்கள் வந்து அதை வந்து என்கரேஜ் பண்ணோம். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணோம். மாஸ்டர் நவீனும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
20 போல் தான் ஸ்டார்ட் பண்ணோம் அகாடமி. ஸ்டார்ட் பண்ணப்பயே வந்து ஜாயின் பண்ணவர் தான் ஐஸ்வர்யன். ஸோ ரொம்ப டேலண்டான பாய். நம்ம எதுவும் ரிஸ்க் எடுக்கவே தேவையில்லை. பேசிக் லெவலாக சொல்லிக் கொடுத்தாலே போதும். அது நம்ம ரிஸ்க் எடுக்காமலே பேசிக் லெவலாக சொன்னாவே அது ஹை ரேஞ்ச் புரிஞ்சுக்கிறவர். எள்ளுன்னா என்னையா நிற்கிற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஐஸ்வர்யன். ஸோ ஏன்னா இப்போ பேசிக்காக ஒரு கிரேடு முடிக்கணும்னா இனிஷியல்லேருந்து 8th grade முடிக்கிறதுங்கிறது ஒரு நார்மலான விஷயம் கிடையாது. இது இந்தியாவில் ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா ட்ரினிட்டி படிக்கிறவங்க மோஸ்ட்லி கம்மி தான். ஃபஸ்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் அவ்வளோ ஆக்டிவாக இருந்தாருனாலும் முடிக்க முடிஞ்சுச்சு. இப்போ ஆக்சுவலாக இங்கேன்னு இல்லை, எங்கே படிச்சிருந்தாலும் அவர் கண்டிப்பாக முடிக்கக்கூடிய எலிஜிபிலிட்டி உள்ள ஒரு ஸ்டூடெண்ட் தான் ஐஸ்வர்யன். ஸோ அவரோட டேலண்ட்டுக்கு இது கொஞ்சம் கம்மி தான். இப்போ போக போக அவரோட ஃப்யூச்சரில் அவர் இன்னும் அவரோட ரேஞ்சுக்கே அவர் வேறு எங்கேயோ போகக்கூடிய ஒரு ஆள் தான் அவர். ஸோ நம்ம அகாடமியில் படித்தது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சூடாமணிபுரம் பகுதியில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக 100க்கும் மேற்பட்டோர் வீடு கட்டி குடியிருந்து வருகின்றனர். அப்பகுதியில் நகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோர்ட் உத்தரவிட்டது. இதில் 41 வீடுகளை இடிக்கவும் 58 வீடுகளை காலி செய்ய நோட்டீஸ் வழங்கி சீல் வைக்க அதிகாரிகள் வந்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நகராட்சி அலுவலகத்தை அப்பகுதி மக்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நகராட்சி கமிஷனர், நகர்மன்ற தலைவர், தாசில்தார் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். முற்றுகை போராட்டம் தொடர்கிறது.
குவைத் அபார்ட்மெண்டில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 5 தமிழர்கள் உட்பட 53 இந்தியர்கள் இறந்தனர். அதில் சென்னை ராயபுரத்தைச் சேர்ந்த சிவசங்கரின் உடல் அடையாளம் காணப்பட்டது. அவர் குவைத்தில் டிரைவராக வேலை பார்த்து வந்தார். கணவரின் இறப்பு செய்தி கேட்டு சிவசங்கர் மனைவி ஹேமகுமாரி கதறி அழுதார். தனது கணவன் உடலை சென்னை கொண்டுவர மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கூறினார்.
பூந்தமல்லி நகராட்சிக்கு சொந்தமான 18 கோடி ரூபாய் மதிப்புள்ள 50 சென்ட் நிலத்தை சிலர் ஆக்கிரமித்து லாரி ஷெட் அமைத்து வாடகைக்கு விட்டிருந்தனர். ஆக்கிரமிப்பை அகற்றி நகராட்சி நிலத்தை மீட்க வேண்டும் என 5வது வார்டு கவுன்சிலர் வடிவேலு நகராட்சி கூட்டத்தில் மனு அளித்தார். நகராட்சி மற்றும் வருவாய் அதிகாரிகள் ஆய்வு செய்தபோது அந்த இடம் நகராட்சிக்கு சொந்தமானது என உறுதியானது. காலி செய்யும்படி ஆக்கிரமிப்பாளர்களுக்கு நகராட்சி நோட்டீஸ் விட்டது. எனினும் ஆக்கிரமிப்பு நிலத்தை காலி செய்யாமல் ஆக்கிரமிப்பாளர்கள் அசால்ட்டாக இருந்தனர். இதையடுத்து நகராட்சி கமிஷனர் லதா தலைமையில் ஆக்கிரமிப்பு லாரி ஷெட் அகற்றப்பட்டது. ஆக்கிரமிப்பாளர்கள் எஸ்கேப் ஆகினர். நகராட்சிக்கு உட்பட்ட மற்ற பகுதிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளையும் நகராட்சி அகற்ற வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.